ஐயோ,
யாரா இவன்? வேலுசாமியோட அக்கா மக.
வேல் தம்பி, வேல் தம்பி, மாலை வாங்கிக்கோங்க.
ம், இருங்க, எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்து போட்டுக்கிறேன். போரிக்கு ராஸ்கல். ஏண்டா திருவிழா கூட்டத்துல பொம்பளைங்களை இடிக்கிறதுக்குனே வரீங்களா?
ஏன் எங்க ஊர் அடிக்கிற?
தப்பு பண்றவன் எந்த ஊருக்காரனா இருந்தாலும் இந்த வேலுச்சாமி கேப்பான்டா. வக்காலத்துக்கு வர வக்கால அடிக்க வரீங்களா? வாங்க வாங்க வாங்க. அடிக்க வரவெல்லாம் முன்னாடி வா, பாக்கி எல்லாம் பின்னாடி போய் வேடிக்கை பாரு போ.
அடிங்கடா மோளத்தை.
சண்டைக்கா வரைக்கும் சண்டைக்கு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா? யாரு நினைச்சீங்க கண்ணனை?
அண்ணன் ஜெயிச்சாரு, அண்ணன் ஜெயிச்சாரு. டேய் மண்ணாங்கட்டி, நீ என்ன இருக்கியே, அடிச்சியா?
நான் கூட அடிச்சிருப்பேன்டா. இன்னைக்கு பார்த்து இந்த கையில சுளுக்கு. சந்தோஷமா மாலையை தம்பிக்கு போடுங்க ஐயா.
வேலு தம்பி, உரி அடிச்சதுக்கு மட்டும்தான் மாலை போடணும்னு நினைச்சேன், இப்ப உதைச்சதுக்கு சேர்த்தே போடுறேன்.
அண்ணே, இனிமே இந்த வட்டாரத்தில் எதிர்த்து அடிக்க ஆளே கிடையாது அண்ணே.
யார் இருக்கா வீட்டுல? என்னடா முடிக்கிற?
ஒண்ணும் இல்லை சார்.
ஒண்ணு இல்லையா? அப்போ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
மன்னி எதுக்கு?
மன்னிச்சிட்டேன்னு சொல்றான்னா எதுக்கு ஏதுன்னு கேட்டுட்டு இருக்க? மன்னிச்சிட்டேன்னு சொல்றா.
மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன், என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க.
பயப்படாத, அந்த கோவிந்தசாமி பையல நீயும் சேர்ந்து அடிச்சிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு ஒன்ன போட்டு அடிச்சிட்டேன். இதெல்லாம் மனசுல வச்சுக்காத. என்ன ஏண்டா பழைய வாத்தியார் இருந்த வீடா இது? அமைப்பே மாறி போச்சு. ஏண்டா உங்க அம்மா அப்பாவா?
ஆமா
அவங்க உயிரோட இல்லையா?
இருக்காங்க.
அப்போ ஏண்டா மாலை போட்டு வச்சிருக்க?
அவங்க உயிரோடு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு வரேன். என்ன மாதிரி இருக்கிற அத்தனை பேருக்கும் அம்மாவா அப்பாவா ஏன் கடவுளா இருந்து காப்பாத்திக்கிட்டு வராங்க.
ஆஹா,
நான் பிறந்ததுல இருந்து எங்க அம்மா அப்பாவை பார்த்தது இல்லை. இவங்களதான் எங்க அம்மா அப்பாவை நினைச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க பள்ளிக்கூடத்துல அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. அதான் எங்களை மாலை போட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு அனாதை.
சே சே, இனிமே அப்படி எல்லாம் பேசக்கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்ல. இன்னையில இருந்து நீ என் கூட பிறந்த தம்பி மாதிரி.
என்னடா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீட்டாட்டத்துல ஜெயிச்சும் கையில செல்லாத நோட்டு.
டபுள் ஸ்ட்ராங் அண்ணனை கொடு. ரெண்டு வடை வாங்கிக்கிறேன்டா. டேய்
உனக்கு டீ வாங்கி கொடுக்கறதே தண்டம், இதுல வடை வேறயா? டீய குடுறா.
டக்குன்னு கொடுத்துறா.
இருடா, இந்தாப்பா மூணு டீ போக மீதிய குடு. மண்ணாங்கட்டி செல்ல வேற குடு. செல்லாதா? என்னடா இது, இழிச்சவன் என்ன முழிச்சுக்கிட்டான்? எவையா சொன்னா செல்லாதுன்னு? நல்ல நோட்டு தாயா இது. வேணாயா, வேற நோட்டு குடு. என்னடா இது, பிடிவாதம் பிடிக்கிறான். மூணு டீய வேற குடிச்சாச்சு, இப்ப என்னடா பண்றது? இந்த அம்மா கிங் கிங்.
என்னையா?
வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா, நீ வந்திருக்கிறிய புதுசா?
அதே கேள்விதான் ஐயா. காயக்கல்பம் சாப்பிட்டு இப்ப குமரி ஆயிட்ட.
மிச்ச மீதி இருந்தா எனக்கும் கூட.
யோ, எதுக்கியா கூப்பிட்ட?
இந்த வீணை என்ன வேலை?
வீணையா?
சும்மா கிடடா, எனக்கு மடக்கா பேசிட்டு இருக்காத. அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கிங் கிங் துந்தனா என்ன வேலை?
அவருக்கு நீ ஒரு படி மேல. என்ன வாங்க போறியா?
என்ன பார்த்தா வாங்குறவ மாதிரி தெரியலையா?
தெரியலையே.
ஆமா, அந்த சினிமா பாட்டெல்லாம் வாசி வாசிக்குமா?
ஓ, வாசிக்குமே.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ பாடுமா?
சும்மா இருடா, பாகவதர் காலத்துல இருந்து நகர மாட்டிய. அடி வாடி ஏன் கப்ப கிழங்க,
யோ, யார பார்த்து பாடுற?
அந்த பாட்டை வாசின்னு.
அப்ப சரி. ஏய் தென்னமரம், இத கொஞ்சம் இறக்கு. இத கேளு.
பிரமாதம் பிரமாதம். எனக்கு ஒண்ணு கூட.
ம், இந்தா.
தடியா கேளு. என்னடா வாசிக்க மாட்டேங்குது?
இது வாசிக்காதுடா, அந்த பொண்ணுகிட்ட இருக்குத, அதுக்குள்ளாரதான் அந்த பாட்டு இருக்குது. ஏமாந்துராதுரா.
ஆமா, அத குடு.
ஏய், எல்லாம் ஒண்ணுதான். இந்தா.
ஐயா அறுந்து போச்சு, வேற கொடு.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற? வேறயா? நான் கொடுக்கும்போது நல்லா தானே இருந்துச்சு. அறுத்தது ஓன் தப்பு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்போ வேற கொடுக்க மாட்டேன்.
ம்,
சரி சரி, உங்ககிட்ட எதுக்கு வம்பு? இந்தா மீதிய கொடு.
யோ, இந்த நோட்டு செல்லாது, வேற நோட்டு கொடு.
செல்லாதா? எவன் சொன்னது? நல்ல நோட்டு தானே.
அப்ப நீயே வச்சுக்க, எனக்கு வேற நோட்டு கொடு.
வேற இல்லையே,
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றது? வேற நாளைக்கு வரையா? வேற எங்கேயாவது மாத்தி கொடுக்கற.
நாளைக்கா? உன்ன நம்பியா? உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன நீ ரொம்ப பேசுற, அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும்.
உன் கோபம் என்னென்ன பண்ணும்? மரியாதையா காசு கீழவை, இல்லன்னா நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை.
ஏய் மண்ணாகட்டி, என்னடா விஷயம்?
ஒண்ணும் இல்லைன்னு, இந்த நோட்டு செல்லாதான்.
வேற கொடுக்கறது
இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவனா?
எங்க அந்த நோட்டு கொடு. எங்கடா அந்த நோட்டை வாங்கின?
அது வந்தண்ண வந்து நீங்க தான் சீட்டு இடத்துல கொடுத்தீங்க.
ஏ சொல்ல உடைச்சிருவேன். இந்தாம்மா வாங்கிக்க, செல்லலன்னா நாளைக்கு வா கொடுக்கறேன்.
வாயா பிரபு, தர்ம பிரபு, நாளைக்கு வந்து வாங்கிக்கணுமா? என் காசு இப்ப வேணும், அவ்வளவுதான்.
பிடிவாதம் பிடிச்சா எப்படி? நாங்க என்ன ஓடியா போயிட போறோம்?
இதோ பாரு, உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. குறுக்கால பேச நீ யாரு? இந்த ஆளு வாங்குச்சு, இந்த ஆளுக்கு எனக்கு தான் பேச்சு. நீ என்ன பேசுற?
என் பொண்ணு ஜாகிரதையா பேசு. எங்க அண்ணன் யாருன்னு நினைச்ச?
யாரா இருந்தா எனக்கு என்ன? காசு கொடுக்க வக்கில்ல, அப்புறம் என்னையா பேச்சு? நான் என்ன பிச்சையா கேக்குறேன்?
ஏய் ஏய், நீ ரொம்ப பேசுற, பொம்பளை ஆச்சான்னு பாக்குற.
நானும் உன்னை பொம்பளை ஆச்சேன்னு தான் பாக்குறேன்.
ஆல்ரெடி பொம்பளை.
அண்ணா விட்டுருண்ண, வேணாம் அண்ணா.
டேய், ஒரு ரூபா குடுறா, நாளைக்கு குடுக்கறேன்.
இந்த அண்ணா, இந்தாமா
குடுறா அவ கையில.
ம், அட குடியா
இந்தாமா.
இஸ்கு மீசா ஒரு கேடு.
பாடி எல்லாம் உன்னால மானத்தை வாங்குறிய.
என்னப்பா வேலுச்சாமி, உங்க அக்காலங்க காணா?
வயக்காட்டு பக்கம் போயிருக்கு. என்ன விஷயம்?
பெரிய வீட்டுக்காரமா கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்கு
வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க, அதுக்காகத்தான்.
வட்டிக்கு பணமா? எங்க அக்கா கொடுக்கணுமா?
பின்ன நானா வாங்கினேன்? வாங்காம அவங்க கேக்குறாங்க.
என்னடா திமிரா பேசுற? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என் வீடேறி வந்து கடனை கேப்ப.
அண்ணே, என்னை அடிச்சு கிடிச்சு விடாதண்ணே, தாங்காதுண்ணே. நான் புள்ள ஊட்டிக்காரன், என்ன பண்றது? அந்த அம்மா ஒரே அடியா சத்தம் போடுதுண்ணே.
சத்தம் போடுறாளா சத்தம்? என் கிட்ட வாலாட்ட நினைச்சா அவ சத்தத்தையே நிறுத்தி விடுவேன்னு சொல்லு. ஏண்டா பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டியா இருந்தா அந்த ஊருக்கே ராணின்னு நினைப்ப?
இப்படி மரியாதை இல்லாம பேசுறது திமிரு, இதெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோ. அதுக்கெல்லாம் நான் ஆள் இல்ல.
இந்தாம்மா, என்னையும் எங்க அக்கா மாதிரி நினைச்சுக்கிட்டியா? பயந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிறதுக்கு. இந்த பாரு, இந்த மிரட்டுற வேலை மட்டும் வச்சுக்காத.
அவ்வளவு ரோஷம் உள்ளவனா இருந்தா உங்க அக்கா வாங்கின கடனை மரியாதையா திருப்பி கொடுக்கறது.
எவ்வளவு கொடுக்கணும்?
நானூறு ரூபாய். ரெண்டு மாசமா வட்டி கொடுக்கல. அசல கொடுக்க வழி இல்லைன்னா வட்டி மட்டுமாவது கொடுக்கலாம் இல்லையா? நான் என்ன அசல இப்பவே வா கேக்குறேன்?
வட்டி எவ்வளோ?
இத பாரு, ஊர் உலகத்தை போல நான் ஒண்ணும் அநியாய வட்டி வாங்குறது இல்லப்பா. நூத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா தான்.
நூத்துக்கு இருபத்தஞ்சா?
உம் இது வரைக்கும் அஞ்சு மாசத்துக்கு ஐநூறு ரூபாய் வட்டி பணம் மட்டும் கொடுத்திருக்கான். அசல் அப்படியே தான்ப்பா இருக்கு.
அசலுக்கு மேல வட்டிய வாங்கிட்டு இம்புட்டு பேச்சு பேசுறீங்களே, ஏமா ஏழைங்க உயிரை குடிக்கிற?
ஏன்பா சொல்ல மாட்டேன்? குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லைன்னு என்கிட்ட வந்தப்போ நான் இறக்கப்பட்டது தப்பா போச்சுப்பா.
வான் தப்பு இல்லம்மா, இவ்வளவு அநியாய வட்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட வந்து வாங்கிட்டு முடிக்கிறாங்க பாருங்க, அவங்க தப்பு.
இவ்வளவு பேசுறியே, கொஞ்சம் இரு. இத பாருப்பா, உங்க அக்கா கையெழுத்து போட்டு கொடுத்த அடமான பத்திரம். இதுல நான் என்ன வேணாலும் எழுதலாம். ஆனா அப்படி ஏமாத்துறவ நான் இல்ல.
இதுக்கு மேல ஏமாத்தணுமா?
அட பாவி, ஏன்டா அதை கிழிச்ச?
இத்தோட விட்டேன்னு சந்தோஷப்படு. இது மாதிரி ஏமாத்துற வேலை வச்சுக்கிட்ட என்ன பண்ணுவேனா?
என்னடா பண்ணுவ?
வீட்டை கொளுத்திடுவேன். ஜாக்கிரதை.
அண்ணே அண்ணே, என்னை காப்பாத்துனே, என்னை காப்பாத்துனே.
டேய் எந்திரா.
நீங்க காப்பாத்துறேன்னு சொன்னாதான் உங்க காலை விடுவேன்.
காப்பாத்துற ஏந்திரி. என்னடா விஷயம்?
என்ன பஞ்சாயத்துல நிக்க வச்சுட்டாங்க. என்ன வீட்டுல ரெண்டு மூட்டை நெல் எடுத்து வித்தேன், இதுக்கு போய் என்ன பஞ்சாயத்துல நிக்க வச்சுட்டாங்கண்ணே.
ஏண்டா ஏண்டா நெல்லை திருடி விக்கிறது தப்பு இல்லையா?
தப்பு தானே. இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேனே. இந்த ஒரு தடவை மட்டும் காப்பாத்தி விட்டுருங்கண்ணே.
சரி, பஞ்சாயத்து எப்ப கூட்டுறாங்க?
இந்நேரம் கூட்டியிருப்பாங்க.
ஏண்டா நெல்லை எடுத்து வித்து புட்டியாமே, வாஸ்தவம் தானா?
ஆமாங்க.
என்னடா முணுமுணுக்கிற, சத்தமா சொல்லுடா.
ஆமாங்க.
அப்ப குற்றத்தை ஒத்துக்கிறியா?
ஆமா.
அப்ப பஞ்சாயத்துக்கு பணம், நெல்லுக்கு தண்டம், அபராத தொகையை கட்டி போட்டு வீடு போயிச்சாரு.
என்ன அது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? அவன் தான் ஒத்துக்கிட்டானே, அப்புறம் என்ன தண்டம் வேண்டி கிடக்கு தண்டம்?
இந்தாங்கப்பா, இந்த பஞ்சாயத்துல பேசணும்னா எங்க ஐயா தான் பேசணும். ஆளாளுக்கு நாடகம் தானே பண்ணீங்க, அது நல்லா இருக்காதா?
என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றவன்?
ஊரை மிரட்டி பழைக்கிறது போறாது போல இருக்கு, அதனாலதான் பஞ்சாயத்தையே மிரட்ட வந்துட்டான்.
என்னம்மா மகாராணி, ஊரை மிரட்டி நான் பொழைக்கிறேனா? அது நீ சொல்றியா?
வேலு தம்பி, அவகிட்ட என்ன பேசுற? நான் தான் எங்க மலை மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன், என்கிட்ட பேசு.
நெல்ல எடுத்து வித்தது தப்புன்னு சொன்னா, நெல்ல எடுத்து வித்தது தப்புன்னு ஒத்துக்கிட்டான்ல, அப்புறம் என்ன பெரிய பஞ்சாயத்து?
அவங்க அண்ணன் தானப்பா பஞ்சாயத்தை கூட்ட சொன்னா, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
குடும்ப சொத்துல தம்பிக்கு பங்கு இல்லையா? பங்க பிரிச்சு கொடுக்க சொன்னா இவன் அண்ணங்காரன் கொடுப்பானா என்ன?
இந்தாப்பா வேல்சாமி, பஞ்சாயத்து தலைவர் ஒருத்தர் இருக்காரு, நீ எதுக்கு எதிர்த்து பேசிட்டே இருக்க?
என்ன பெரிய பஞ்சாயத்து தலைவர், இவர் வீட்டுல நடக்கிற அநியாயத்தை இவர் கேக்குறாரா?
என் குடும்பத்துல அக்கிரம அநியாயம் நடக்குதா? என்னப்பா இது?
ஏயா, ரூபாய்க்கு இருபத்தி அஞ்சு காசு வட்டி வாங்குறது அநியாயம் இல்லையா?
ஐயோ, பெரிய அநியாயமா இருக்குதே. வாங்குறவன் குடியெல்லாம் முழுகி போயிடும்.
அசலுக்கு மேல மூணு மடங்கு வட்டி வாங்கிட்டு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம ஏழைங்களை ஏமாத்துறது நியாயமாயா?
பாவம் மாவோ பாவம்,
வெள்ள பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டு பணம் கொடுக்க முடியாத ஏழைங்க வீடு நிலத்தை தாம் பேருக்கு பத்திரம் எழுதிக்கிறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிற?
நம்பவே முடியலையே. இவ்வளவு அக்கிரமம் பண்றது யாரு சொல்லு? பஞ்சாயத்துல வச்சு நல்ல கிளை கிளைன்னு கிழிச்சு போடுறேன்.
அது யாரா? தோ உன் பொண்டாட்டி தான்.
என்னங்க அம்மாவே சொல்லிவிட்டா?
இந்த வழக்குல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒத்தியா போட்டு சொல்லி தீர்ப்பு சொல்றேன். இதோட பஞ்சாயத்து காயுது, வாயண்டா.
போங்கப்பா போங்க, அவங்க உங்க வேலையை பாருங்கப்பா, போங்கப்பா.